பணம் பிரச்சனையாக வரமா? வரம். சாபமாக்குறது எதனால்? எதுவுமே இல்லாமல் வர வைக்கிறது. உழை என்ற ஏதோ ஒரு வேலைங்க இருக்குது இல்லை, எவ்வளோ வேலைங்க இருக்குது செய்யறதுக்கு, வேலைங்களா இல்லை, செஞ்சு பழைக்கலாம் தானே. கோயம்பேடுக்கு போ, அந்த காலங்காத்தால வந்து நின்று மூட்டை தூரலாம் முட்டாள் நினச்சிங்கிறியா நீ? அவனுக்கெல்லாம் ஷேர் மயிரெலாம் தெரியாதா என்ன? என்ன நினச்சிங்கிறீங்க அவங்களெல்லாம்? அவங்களாம் பைத்தியங்க, லூசுங்களா அவங்கெல்லாம்? இல்லை, ஏதோ ஒன்று செஞ்சு ஒரு ஜாக்கெட் தைச்சு கொடுத்து பத்தாயிரம் ரூபாய்க்கெல்லாம் ஜாக்கெட் தைக்கிறோங்கிறாங்க. இல்லை, ஜாக்கெட்டு பத்தாயிரம் ரூபாய் பக்குன்ச்சு. அட சட்டை ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் தான், ஐநூறுரூபாய்க்கு அறுநூறுபாய்க்கே சட்டை கிடைக்குது. அது வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்குது தானே எம்ப்ராய்டரி வேலை, எவ்வளோ நுட்பமான வேலைங்கெல்லாம் இருக்குது. உங்களை மாதிரியே ஒரு செயலை உணர்த்து செய்ய முடியாது. அந்த மாதிரி செயலெல்லாம் செஞ்சு நீங்கள் என்ன பண்ணலாம்? பணம் பண்ண முடியும். ஜாக்கெட்டை நீங்கள் யோசித்து நல்லா செய்யலாம், இது வரைக்கும் தைக்காத மாதிரி தைக்கலாம். நிறைய பொம்பளைங்களுக்கு இது ஒரு பிரச்சனை. ஜாக்கெட் சரியாக தைக்கிறாரம்மா உனக்கு உன் டெய்லரு? கிடையவே கிடையாது. எந்த பொம்பளைன்னா கேளுங்களேன், யாருக்குன்னா ஜாக்கெட் சரியாக தைக்கிறாங்கன்னு சொல்லுங்கள், எனக்கு ஜாக்கெட் கரெக்டாக தைச்சு தருவாங்க. ஜாக்கெட் போடுறவங்களுக்குலாம் அது பிரச்சனை. சரியாக தைக்கல தானே, சரியான டெய்லர் அமையவே மாட்டான். அதனாச்சும் திருப்தி பத்தலாம் இல்லை. நானே தைச்சி தானே. ஒருத்தர் சொன்னாங்க என்கிட்ட வந்து, நானே தைச்சிப்பேன். சரி, என் பொண்டாட்டி மற்றவங்களுக்கெல்லாம் தைச்சி திருப்தி ஆக்க முடியாது, நான் தைச்சி நான் மட்டும் தான் போட்டுப்பேன். இந்த மாதிரி வேலைங்க நிறைய இருக்குது செய்யறதுக்கு. செஞ்ச பணம் வரும், நல்லா இருக்கும், இருக்கலாம். பண பிரச்சனைன்னு ஒன்று இல்லவே இல்லை.